உலகில் பல்வேறு நிலப்பரப்புகளை ஆண்ட சோழர்கள் வீழ்த்தப்பட்ட பிறகு முப்படை கண்டு உலகை நடுநடுங்க வைத்த மேதகு பிரபாகரன் அவர்கள் எங்களின் முகம் முகவரி, தமிழினத்தின் தமிழ் பேரினத்தினுடைய முகமாக திகழ்ந்த ஒரு மாவீரன், புறநானூற்று வீரன் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். தலைவருக்கு பிறந்தநாள் கொண்டாடுவதில் பெரிய விருப்பம் இல்லை. ஏன்னா அடுத்த நாள் மறுநாள் மாவீரன் நாள் அதுன்றனால. ஆனால் காலம் கடந்தும் தலைவரை நாம் நினைவூட்ட வேண்டிய நினைவுகளும் சம்பவங்களும் நிறைய இருக்கு. சிங்கள பெண்ணின் கற்புக்கு களங்கம் விளைவித்து விடக்கூடாது என்பதற்காகவே எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாமல் சிங்கள வீரனை சிறையில் அடைத்திருந்ததை எந்த நிபந்தனையுமே இல்லாமல் விடுவிச்சார். போர் காலகட்டங்களில் சிங்கள வீரன் ஒருத்தனை கைது பண்ணுறாங்க. அவர் கல்யாணமாகி குறைந்த காலமே அங்கே இருந்திருக்காப்புல, குடும்பத்தோடு இருந்திருக்காப்புல, மனைவியோட. அவர் சிறையில், புலிகளுடைய சிறைகளில் இங்கே அடைக்கப்பட்ட பிறகு அந்த பெண் பெண்ணை பற்றி கொஞ்சம் தவறாக அக்கம் பக்கங்கள் பேச, கணவர் தான் போய் சிறையில் இருக்காரு, அப்புறம் எப்படி இந்த பெண் கர்ப்பமானா என்று அந்த அரசல் புரசலாக பேசுவதை கண்டு அது சிறைகளுக்கு வந்து போக அது எப்படி என்று புலிகளுடைய இது கேட்கப்படும் பொழுது, நான் கணவரை சந்தித்து வந்த பிறகு கணவர் உங்க கூட இல்லை என்று தெரிந்த பிறகும் எப்படி நீ கர்ப்பமானீங்க, அந்த பெண்ணுடைய கற்புக்கு வந்து களங்கம் விதைக்கிற மாதிரி பேசுவதனால இது தலைவருடைய காதுகளுக்கு போய் அந்த போர் சூழல்ல ஒரு கைதியை விடுவிக்கணும் அப்படின்னா ஒரு நிபந்தனையோடு விடுவிப்பாங்க. ஆனால் அந்த வீரனுடைய சிங்கள வீரனுடைய குடும்பத்தை அழைச்சி பாதிரியார்கள்லாம் கூப்பிட்டு வச்சு, இந்த பெண் இங்கே இருந்தாங்க, ஒரு நாள் தாமதமாயிருச்சு, அதன் பிறகு சிறைக்குள்ளேயே ஒன்றாக நாங்கள் இருக்க வைக்கக்கூடிய கால சூழலாச்சு, அதன் பிறகுதான் அந்த பெண் கர்ப்பமானாங்க என்பதை அவங்க குடும்பத்துக்கு தெரியப்படுத்தி, அதன் பிறகு இது தவறாக பேசிவிடக்கூடாது என்பதற்காகவே தலைவர் எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாமல் சிங்கள வீரனுக்கு விடுப்பு கொடுத்தாங்க, விடுது விடுதலை பண்ணாங்க. இது போன்ற பல சம்பவங்கள் இருக்கு. சிங்களன் தமிழ் பெண்களை என்னென்னவோ பண்ணாங்க, அது வார்த்தைகளால் சொல்ல முடியாது. ஆனால் தலைவர் நடத்திய முப்படை கண்ட இந்த பெரும் படையிலிருந்து சிங்கள பெண்களை சின்ன மனம் கசப்பாக ஒரு நிகழ்வுகளை கூட நடத்தப்படலைங்கிறது தான் உண்மை. இது போன்ற பல்வேறு சம்பவங்களை நம்ம சொல்ல முடியும். அதனால தான் காலம் கடந்தும் தமிழர்கள் சென்ற இடமெல்லாம் அடிக்க அடி வாங்கி வந்த பொழுது ஒரு இடத்துல திருப்பி அடித்தார். நூற்றாண்டு கண்ட ஒரு தலைவர். அவருக்காக தான் நம்ம காலம் கடந்தாலும் அவருடைய நினைவுகளை நம்ம கொண்டு போய்கிட்டே இருக்கணும். பிறந்த நாட்களை இன்னும் நூறு இல்லை இன்னும் ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு வந்தாலும் சோழர்களுக்கு பிறகு உலகை நடுங்க வைத்தார், பெரும் படையை ஒழுக்கத்தோடு நடத்தினார் அப்படின்னா அது மேதகு பிரபாகரன் அவர்கள் தான். அது எங்களுடைய முகம் முகவர் என்பதில் எங்களுக்கு பெருமை. அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்தல்ல, அதை போற்றுவதில் எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சி.
இருபத்தி ஆறு.